இல்லை இல்லை கவரில் தட்டு
இன்னும் போயிட்டு திரும்ப வந்துட்டீங்க.
அதான் அங்கே போயிட்டோம், திரும்பி பார்த்தா ஆளை காணோம். எவ்வளோ கம்மி பண்ணி கேளு.
நூற்றம்பது கம்மி பண்ணி தரோம், கம்மி பண்ணி கொடுங்க. நூற்றி இருபது ரூபா எடுத்துக்கோங்க.
கொடு
நூற்றி இருபது ரூபா எடுத்துக்கோங்க.
நூற்றி இருபது ரூபாய்க்கு வராதுக்கா.
போட்டுக்குமா.
பூவே ஒரு முழம் நாற்பது ரூபாய் விற்கிறாங்கக்கா.
வரும் போ. சரி, பத்து ரூபா சேர்த்து எடுத்துக்கோங்கம்மா.
அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. இல்லை மக்கள் நடுவும் கம்மியாக அதான் இன்னைக்கு சீசனுங்கிறதால ரேட் அதிகம்.
அங்கேயே வாங்கின்னு வந்திருக்கோம் நாங்கள். ஞாபகம் மறந்தே வந்துட்டோம். நூற்றி ஆஹா வேணாம் வேணாம், அதெல்லாம்.
வேற அர்ச்சனை எதுவும் வேணுங்களா உங்களுக்கு? அர்ச்சனை வேணுமாம்மா?
நான் எங்கேயும் இந்த தண்ணி எட்டவும் வரல, கிட்டவும் வரல. பின்ன இருக்கிற கடையே தான் இருக்குது.
அது மேலே வை.
யாரை போகிற டீ
தேங்காய் தண்ணி உடச்சி எடுக்கிறதுக்கு எங்கள் அம்மா நீட்டாக இருக்குது. நம்ம போகிறோம்.
இல்லை அப்படி போய்க்கிறாங்க போல இது. போகிறோமா மச்சான்.
அடுத்த வாட்டி கூட்டு வரலாம். ஓடிட்டு வா. இங்க வந்தானா அவன்
ம் இருக்க மாட்டானே, உள்ளே இருக்க மாட்டான்.
கும்பலை பார்த்தாலே ஓடி போயிடுவான்.
வெளியெல்லாம் விளையாடின்னு கிடப்பான் மாட்டேன்னு.
அதுக்கு வெளியில விட்டு வரணும்.
என்னடா என் மூஞ்ச பிடிக்கிறான்?
இந்தாங்க உங்கள் அப்பா.
மாறு.
நீ ஏன்டா மூஞ்சி தூக்கி மோட்டு மேல வச்சு வந்த?
ஏய் அந்த மாதிரிலாம் அனல் வீசுது முன்னாடி.
நீங்க எங்க கூட நாங்க சில்லுன்னு குளிர்
பெட்ஷீட்லாம் எங்கே வச்சுட்டு வந்துட்டியா?
மூடு.
அளவு.
அப்புறம் நேரம் கொட்டதானா?
ஆஹா,
எங்க அம்மாவை காணா? எங்க அதுக்குள்ளதான் நீங்க அப்படியே வேகமா வர்றீங்க.
அம்மா எங்க?
நடத்துக்கிறேன்.
காட்டு காட்டு.
ம்.
மாலை வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். வா.
நான் தரேன் தரேன்.
அதான் அங்கே போயிட்டோம், திரும்பி பார்த்தா ஆளை காணோம். எவ்வளோ கம்மி பண்ணி கேளு.
நூற்றம்பது கம்மி பண்ணி தருவாங்க, கம்மி பண்ணி கொடுங்க. நூற்றி இருபது ரூபா எடுத்துக்கோங்க.
கொடு
நூற்றி இருபது ரூபா எடுத்துக்கோங்க.
நூற்றி இருபது ரூபாய்க்கு வராதுக்கா.
போட்டுக்குமா.
பூவே ஒரு முழம் நாற்பது ரூபாய் விற்கிறாங்கக்கா.
வரும் போ. சரி, பத்து ரூபா சேர்த்து எடுத்துக்கோங்கம்மா.
அதனால தான் வேறு ஒன்றும் இல்லை. இல்லை மக்கா தருவோம் கம்மியாக. அதான் இன்னைக்கு சீசனுங்கிறதால ரேட் அதிகம்.
அங்கேயே வாங்கின்னு வந்திருக்கோம் நாங்கள். ஞாபகம் மறந்தே வந்துட்டோம். நூற்றி ஆஹா வேணாங்க அதெல்லாம்.
வேறு அர்ச்சனை எதுவும் வேணுங்களா? உங்களுக்கு அர்ச்சனை வேணுமாம்மா?
நான் எங்கேயும் இந்த தண்ணி எட்டவும் இல்லை கிட்டவும் இல்லை. பின்ன இருக்கிற கடையே தான் இருக்குது.
அது மேலே
யார அப்புறம் டீ விடுங்க, டீ கலத்தி விடுறீங்க.
தேங்காய் தண்ணி உடச்சி வெளியே வந்து போகுது. எங்கள் அம்மா நீட்டாக போகுது. நம்ம போகிறோம்.
இல்லை, அப்படி போய்க்கிறாங்க போல இது. போகிறோமா மச்சான்.